ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம அவுரங்காபாத்தில் இருக்கோங்க. புதுக்கோட்டையிலேருந்து பெயிண்டோட ஏற்றுட்டுங்க அவுரங்காபாத் வந்துட்டோம். அன்லோட் பண்ண போக போகிறோங்க. காலைல பத்து மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. போயிட்டு அன்லோட் பண்ணிட்டுங்க. மறுபடியும் இங்கேருந்து எந்த ஊருக்கு தமிழ்நாட்டு பக்கம் லோடு ஏற்ற போகிறோங்கிறது எல்லாமே பார்ப்போம். நம்ம சேனல் வந்துங்க இப்போ ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து தாண்டி இருக்குங்க. அது உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக அது எப்படி சொல்கிற சாத்தியமே இல்லைங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. நம்ம வந்துட்டுங்க இந்த சேனல் வந்து போன வருஷம் ஏப்ரல் மாதம் ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். கிட்டத்தட்ட அதில் ஒரு ஒம்பது மாதங்க, இதில் ஒரு பதினோரு மாதம் நவம்பர், கிட்டத்தட்ட இருபது மாதம் ஆயிடுச்சுங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி. ஸ்டார்டிங்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. போகலாங்க, பொறுமையாக போயிட்டு அன்லோட் பண்ணுவோம். பண்ணிட்டுங்க இங்கே பேல் அதிகமாக ஆகிட்டு இருக்குங்க சீசன். இப்போ பாப்பா எந்த ஊருக்கு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத.
நம்ம வந்துட்டுங்க ஸ்பாட்டுக்கு வந்து ரைட்டில் போனோன்னுமே அப்படியே லெஃப்டில் கட் பண்ணணுங்க. காலையில் பார்த்துட்டு வந்துட்டு ஃபுல்லாக மார்க்கெட்டுங்க காலையில். போகலாம் போகலாம் வாங்க, இன்னும் முப்பது செகண்ட் இருக்குது. இந்த லைனில் மார்க்கெட்டுங்க இப்போ தான் காலியாச்சு. பதினொரு மணி ஆகுதுங்க காலையில். அப்படியே லெஃப்ட்டு போகலாம் வாங்க போகலாம் வாங்க போகலாம் வாங்க போகலாம் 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 போகலாம். இதில் காலைலலாம் பாருங்க ஃபுல்லாக கடைங்க. எங்கேயுமே உள்ள பைக்கே போக முடியாது, அந்த அளவுக்கு எல்லாம் ஃபுல்லாக கடையாக இருந்துச்சு. இப்போ தான் காலி பண்ணோன்னே வண்டி எடுத்துகிட்டு போகிறோம் லோடு இறக்க. நம்ம திங்கக்கிழமை ஏற்றுனாங்க புதுக்கோட்டையில். நைட்டு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை வண்டி வேலை முடிச்சு கிளம்புனாங்களா. புதன்கிழமை வந்து பீஜாப்பூரில் படுத்து, புதன்கிழமை ஆக்சுவலாக எலெக்ஷனுங்க, அதனால அன்றைக்கி வந்து இறக்க மாட்டாங்க. மறுபடியும் வியாழக்கிழமை காலைல எடுத்துங்க, மதியம் ரெண்டு மணிக்கு வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இறக்குறாங்க. பாருங்க எவ்வளோ நாள் ஆகி போச்சு. இந்த திருட்டு பயத்துக்கு பயந்தே நமக்கு நாள் போயிருச்சுங்க. இதில் அங்கே ஒரு த்ரோவை பார்த்தீங்களா மாட்டு மேலே? இதில் ஃபுல்லாக ரைட்டு போகணுங்க.
ஆ சேர்த்தணும்.
ஒரு வீல் ஏறி தான் போமாங்கப்பா.
ஏறி தான் போகணும். டெம்போ வேறு நிற்கிது.
பார்ப்பேங்க, இறக்கிட்டு வெங்காயம் ஏற்ற போகிறோமா இல்லை பேல் ஏற்ற போகிறோமான்னு ஊர் பக்கம். இதோட சரிங்க, நம்ம மகாராஷ்டிராவுக்கு வந்து இப்படி சிங்கிள் ட்ரிப் அடிக்கிறது வந்து நமக்கு செட் ஆகாதுங்க.
வரலாம் வாங்கப்பா. ஸ்டெடி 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 போதாப்பா, அப்படியே விடுங்கப்பா, அப்படியே விடுங்கப்பா. ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. பாயெல்லாம் ஊற்றுட்டு அன்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். பாயெல்லாம் ஊத்தாச்சுங்க. மேலே பெல்ட் போட்டிருந்தாங்க, அதை மட்டும் எப்படியா லூஸ் பண்ணிவிட்டு அன்லோட் பண்ணிட்டு பா பெல்ட் அவுத்துட்டு லோடு செட் பண்ணுங்கப்பா.
ம் சொல்லு தலைவா. ஆ
எந்த ஊருக்குன்னு
ஆ சரி. ஹலோ அண்ணா, இறங்கிட்டு இருக்காங்க. ஆ இது வேடச்சந்தூர் ஆகுங்களா? ஆ வேடச்சந்தூர் திண்டுக்கல் இப்போ பார்த்து கேளுங்க.
பீடை தாண்டி சொன்னாங்களா, அந்த ஊர்லேயே ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ வீடு தாண்டி சொன்னீங்களேங்க. ஆ நான் நாற்பது கிலோமீட்டர் என்னமோ. அது என்ன ஊருங்க? போபாவா? சரி, நான் அங்கே இருந்தால் அங்கே கேளுங்கண்ணா. ஆ சரி, ரைட்டு.
அன்லோடு பண்ணிட்டுங்க வெளியே வந்தாச்சு. இங்கே தான் கட்டிங் இருக்குது. இதில் அப்படியே ஒரே கட்டிங்கில் கட் ஆயிருன்னு நினைக்கிறேன். ரவுண்டு மாறினா பட்டேக்கா பையா. போகலாம் போகலாம் வாங்க போகலாம் வாங்க போகலாம் வாங்க. இப்போ வந்துங்க லோடு இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகலைங்க. அதனால் ஆஃபீஸ் போய் நிறுத்திட்டு நாளைக்கு தாங்க பார்க்கணும் என்ன லோடு ஏற்றுறங்கிறத. ஆஃபீஸுக்கு வந்தாச்சுங்க. இன்னும் லோடு எதுவும் சொல்லலை.
முந்நூறு கிலோமீட்டர், எழுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர்.
என்ன லோடுங்க ஏற்றலாம்?
ம்
இந்த கேவராயில் இது சொன்னாங்கல்ல பேலு, அதை ஏற்றலாமா இல்லை இந்த ஸ்டீல் ஏற்றிட்டு போயிடலாமா?
ஆமாம், பாப்பா ஸ்டீலான ஸ்டீலாக எடுத்து போயிடுவோம்.
ஆமாம், அதான் சரல இல்லைங்கப்பா. ஆங்கிலம் இருக்க தேவையில்ல, பாய் போட தேவையில்ல.
ஆமாம், இல்லை அப்படின்னாக்கா அப்புறம் இல்லைன்னா அப்புறம் அதுக்கு தான் போய் ஆகணும்.
அது இல்லைன்னா வேணால் பேலுக்கு போய்க்கலாம்.
ம் ம் ஆ நூற்றம்பது பேர்.
நூற்றம்பது பேலாங்கப்பா. அது ஹைட் வரும்,
ஹைட்டு அஞ்சு அடி வரும்.
அதான் பதினாலு அடி வருங்கப்பா.
ம் பதினாலு அடி வரும்.
சரி பார்க்கலாங்கப்பா எப்படின்னா.
ஆ சரி பார்ப்போம்.
வாங்க லோடு ஏற்ற போகலாம். ஸ்டீல் ஏற்ற போகிறேங்க. எந்த ஊருக்குன்னு பார்த்தோம்னா சிங்கம்புணரிங்க. சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் வர இன்னும் போனது தான் ஃபஸ்ட் டைமு. மொத்தம் இருபத்தஞ்சி டன்னுங்க. இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போகணும் ஏற்றுறக்கு.
லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க ஸ்டீல் ஏற்றுறோம். அதாவது பாடிக்குள்ளேயே கிடக்குங்க, பாய் போட தேவையில்ல.
ஒரு வழியாங்க குஜராத் மாதிரியே ஒரு ஹோட்டலுக்கு கண்டுபிடிச்சாச்சு. ஹோட்டல் டீசென்ட். போய் டீ சாப்பிட்டுங்க ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகலாம். பனி சரியான பனிங்க. உடம்பு கொஞ்சம் நல்லாச்சுங்கப்பா.
ஆ
பனி பேய் பேய் மடி சளி நல்லா பிடிச்சிருச்சு. இந்த ட்ரிப்
சளிக்கு அதுக்கு மருந்து வீட்டில் இருக்குது, நான் மருந்து கொண்டு வரேன், குடிச்சா சரியாக போயிடும்.
அதான் இந்த ட்ரிப்பு ஜர்க்கின்னு கைக்கு க்ளவுஸு ஷூவெல்லாம் இல்லாமல் வரவே முடியாதுங்கப்பா.
ம் ம் ஆமாம், ஷூ வந்து தான் இருக்கு வண்டியில்.
முடிஞ்ச அளவுக்கு டெல்லி ஏற்றிடலாங்கப்பா அந்த ட்ரிப்பு.
ஆ டெல்லி ஏற்றிடலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் பரவாயில்ல, டெல்லி ஏற்றிக்கலாம்.
ஆ உள்ளார விடுங்கப்பா, ரைட்டில் இதில் போடுங்கப்பா.
இதில் ஏற்றுமா?
அப்படியே வண்டி இப்போ எடுத்துகிட்டு போகிறதாங்கப்பா. வண்டி நிறுத்துற மாதிரி இருந்தால் உள்ள விடலாங்கப்பா. வாங்க, நாங்கள் ஏற்றிருக்க லோடு என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறப்ப. லோடு வந்துங்க அப்படியே உள்ள கேபினுக்குள்ளேயே தான் இருக்குது. இது நார்மலாக நம்ம இந்த நிறைய எஸ்என்ஆர் வண்டியில் ஏற்றிட்டு வருவாங்கங்க, அந்த மாதிரி லோடு தான். ஃபுல்லாக ஸ்டீலுங்க. ஒவ்வொரு ராடு வந்து பார்த்தா ஐம்பத்தஞ்சு கிலோ அந்த ஆவரேஜ் அந்த ரேஞ்ச் இருக்கும். இந்த ட்ரிப் வந்துங்க நம்ம டெல்லி போகலான்னு ஐடியா பண்ணியிருக்குங்க. ஏன்னா நம்ம பட்டாசு ஹோட்டலில் அங்கே வந்துட்டு நம்ம அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் மணப்பாறையிலேருந்து டெல்லிக்கு லோடு ஏற்றிருக்காங்கங்க. அதனால் இந்த ட்ரிப் நம்ம போயிட்டு சிங்கம்புணரி இறக்கிட்டுங்க நம்ம அப்படியே இதுக்கு போயிடலாம் பேப்பர் ஏற்றுறதுக்கு. சிங்கம்புணரிங்கிற ஊர் வந்துங்க சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் வரும். அது வந்து பார்த்தோம்னா நம்ம திண்டுக்கல்லேருந்துங்க திருச்சி போகிறோம்ல அந்த ரோட்டில் வந்துட்டு கொட்டாம்பட்டின்னு ஊர் இருக்குங்க. அதுலேருந்து வருமா அப்படிதான் நினைக்கிறேங்க. நத்த வழியாக தான் போகணும். நத்த வழியாக போகணும் கொஞ்சம் சிங்கம்புணரிக்கு.
ஆமாம், நத்தம் போய் தான் போகணும். நத்தம், கொட்டாம்பட்டி, சிங்கமுனேரி.
ஆ கொட்டாம்பட்டிலேருந்து ரைட்டு காரைக்குடி ரோட்டில்.
ஆ சிங்கமுனேரி.
சரிங்கம்மா. சரி, நம்ம போய் டீ குடிச்சிட்டு வரோங்கப்பா.
ஆ குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அரிசி வர வைக்கிறீங்களா?
ஆ ஊற வைக்கிறேன்.
இப்போ வந்துட்டுங்க நம்ம பீடு காடு இருக்குல்ல, அது ஏறிட்டு இருக்குங்க. பீடை தாண்டி வருங்க. நல்ல மேடுங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கியர்ல தான் ஏறிட்டு இருக்கு. நைட்டு லோடு ஏத்திட்டுங்க ஆஃபீஸ் வரதுக்கு கிட்டத்தட்ட பத்து மணி ஆகி போச்சு. அதனால அங்கேயே படுத்து தூங்கிட்டாங்க. ஆஃபீஸ்லேயே படுத்து தூங்கிட்டு காலைல தாங்க எடுத்துட்டு வந்தோம். ஏன்னா இந்த ரோட்ல பாருங்க, இப்ப கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஏறிட்டு இருக்கு. அசால்ட்டா பாய தள்ளி வாங்குங்க. அப்படியே சுத்தி அந்த மலையெல்லாம் காட்டுங்க பாரு. நல்ல வியூ பாயிண்ட் இது. எந்த ஊர் வண்டி? ராஜஸ்தான் வண்டியாங்களா? முன்னாடி இப்ப கரும்பு சீசனாங்க. கரும்பு ஏத்திட்டு டிராக்டர் எல்லாம் போயிட்டு இருக்குங்க. இழுக்க முடியாம ஏறிட்டு இருக்கு மேல. இதெல்லாம் வந்தோம்னா இங்க அசால்ட்டா பாய பரட்டிப்பாங்க நைட்டு. அதனாலதான் வரல. பத்தாவதுக்கு திருட்டு இருக்குங்க இதுல. மகாராஷ்டிராங்கிறதுங்க ஒரு இந்தியாவில பார்த்தோம்னா ஒரு பெரிய ஸ்டேட்டுங்க. அந்த ஸ்டேட்ல இருக்க டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஆஹ், ஒவ்வொரு ஊர்லயுமேங்க ஒவ்வொரு பழங்கால அந்த பழங்காலத்து அந்த நினைவு சின்னம், அந்த கோட்டை, அதுக்கப்புறம் இந்த குகை, இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஒரு நல்ல ஊர் இது. ஆனா அந்த திருட்டு திருட்டுன்னு சொல்லி நமக்கு பயந்து பயந்து இந்த இதுல ஓட்டவே முடியலங்க மகாராஷ்டிராக்குள்ள. சுத்தி பார்க்கறதுலாம் எல்லா ஊர்லயுமேங்க எல்லா டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது எல்லா ஒவ்வொரு ஊர்லயுமே ஒவ்வொரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குங்க இங்க மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும். ஆனா அதை அந்த தமிழ்நாட்டு லாரி மட்டும் டார்கெட் பண்ணி நைட்டு ஓட்டுறதே பயமா இருக்குங்க அதுல.
பாருங்க, மலையில பாறையில பாருங்க, பாருங்க பூரா எல்லாம் செயின் மாதிரி போட்டிருக்காங்க. மண்ணு கொட்டி கீழே கொட்டாத அளவுக்கு எல்லாம் பாருங்க, செயின் போயிட்டு மலை மாதிரியே போட்டிருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லா காடுங்க, காடு இறக்கம்.
சோலாப்பூர்னா நூத்தி அறுபத்தாறு கிலோமீட்டர் இருக்கு.
இந்த மலையை அப்படியே குடஞ்சி இது பண்ணிருக்காங்க. மழை காலத்துக்கு வந்து மழை பெஞ்சதுன்னா இந்த மேல இருக்கிற மண்ணு பூரா கீழே சைடுல எல்லாம் கொட்டிருங்க. கொட்டு மண்ணு மாதிரி சும்மா தட்டுனா போது கீழே விழுந்துருதுங்க அந்த மண்ணெல்லாம்.
இதெல்லாம் பாறைதாங்க.
இந்த பாறை இந்த கல்லெல்லாம் தொட்டுனா கொத்த கொத்த வந்துட்டே இருக்கும். மழை மழைங்கெல்லாம் அப்படியே சரிஞ்சிடும்.
அதனாலதான் எல்லாம் வலை போட்டிருப்பாங்களா?
ஆஹ் அதனால வலை போட்டிருக்காங்க.
இந்த பக்கமே எல்லாம் வலை போட்டிருக்காங்க.
ஆஹ் இந்த பக்கம் பாரு வலை போட்டிருக்காங்க. மண்ணு கொட்டாம இருக்கிறது தான் வலை போட்டிருக்காங்க. இதுல பாரு சின்ன வலையும் பெரிய வலையும் போட்டிருக்காங்க.
ஆஹ்
ஆமா வலை போட்டிருக்காங்க.
மழை காலத்துக்கு எல்லாம் மண்ணு பூரா கொட்டியிருந்தாங்க இதுல. அவ்வளவுதான், மேடு முடிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான் முடிய போகுதுங்க.
மேடு முடிய போகுது.
வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் தான் பாப்பேங்கப்பா எப்படி எடுத்துருக்கிறீங்கன்னு. எடுத்ததுக்கு அப்புறம் பார்ப்பேன், நல்லா இல்லைன்னா அப்புறம் கேமராமேன் மாத்திடுவேன். அப்புறம்
இன்னும் சூப்பரா எடுத்திருக்கிறேன்.
இதோட இதோட உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தாறாவது டைம் சொல்லிட்டாங்கப்பா, வீடியோ இப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும், அப்படி எடுக்கணும்னு.
அதெல்லாம் நூத்தி ஐம்பத்தாறு.
அதுல ஒரு ஆறு டைம் தான் ஒழுங்கா எடுத்திருப்பீங்க. மீதி நூத்தி ஐம்பது டைம்
ஆனா நெடுவுல வளையாதான் போட்டிருக்காங்க ரொம்ப தூரத்துக்கு.
அதெல்லாம் முதல்ல வந்து உருண்டு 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 வந்திருக்குங்க எல்லாம் அந்த பாறையெல்லாம்.
அதான் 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 வளையா போ வலை தான் போட்டிருக்காங்க ஃபுல்லாவே.
நமக்கு லாரியில பஸ்ல போறவங்களுக்கு கூட ஒண்ணும் இல்ல, காரு பைக்ல போறவங்களுக்கு ஒண்ணு இருந்ததுன்னா அவ்வளவுதான், அவத்திய சாப்டர் க்ளோஸ்.
ஆமா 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 ஆமா, அவங்களுக்காகவே போட்டு போகலாம் போட்டிருக்கலாங்க.
இந்த காடு ஏறி ஒரு ஹோட்டல் இருக்குன்னு சொன்னாங்களாங்கப்பா.
ஆமா தாங்க, அது எந்த அளவுக்கு தெரியல நமக்கு தெரியல. நம்ம புதுசா வந்தனால நமக்கு தெரியல, அவத்த என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆனா நாம வந்த டைமுக்கெல்லாம் இந்த காடு ஏறி இருந்தோம்னா பாய் போயிருக்கு நேத்து.
ஆமா, பின்ன அதெல்லாம் சொல்லாம தான் நம்ம வந்திருப்போம்,
ஆமா,
நமக்கு தெரியாது.
சரி நாம பாட்டுக்கு வந்திருப்போம், நாம பாட்டுக்கு ஓட்டிருப்போம். மேல ஏறி பொத்துன்னு பாய் தள்ளுற சவுண்டு கேட்டாலும் நம்ம பாட்டுக்கு ஏதோ சரி அங்க ஏதோ சவுண்டு கேக்குதுன்னு நாம பாட்டுக்கு போயிருப்போம்.
அப்படி இல்லாம சைடுல கீழே தள்ளினா நம்ம இறங்கி போனது தான்.
மேல திருடுற போதெல்லாம் நம்ம பாத்துட்டோம்னா நம்மள போட்டுருவாங்கப்பா.
ஆமா ஆமா, வரது ஆறு ஏழு பேர் ஜீப்ல வந்து வர்றானுங்க.
ஆஹ் இப்ப பாயை தள்ளி எடுக்கிற மாதிரி இருந்தா அவன் ஆட்டோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஜீப்ல தான் வருவான். கார்ல
ஆமா ஆமா ஆமா
பாத்துட்டோம், கார்ல ஒரு நாலு பேர் இருப்பான், போட்டா பாயோட போ போயிடும்.
ஆமா ஆமா
இல்லைன்னா அவ்வளவுதான், அடிச்சு கை கால ஓட்டு போயிடும். எத்தனை நாளைக்கு முன்னாடி பயந்துட்டே இருக்கிறது ஆரம்பத்துல இருந்து. இப்ப பஞ்சாப் வண்டி போயிட்டு பண்ண சொல்லுங்கப்பா, பஞ்சாப் வண்டி பக்கத்துலயே போக மாட்டாங்க.
ஆமா ஆமா.
பஸ் எல்லாம் அன்னைக்குதான் ஒரு டிரைவர் ஒண்ணு சொன்னாரு, அண்ணா வண்டினாவே அப்படி பயப்படுவாங்க.
ஆ ஆ
ஆனா இப்ப போட்டு நம்மள இந்த இது பண்ணி இப்ப நம்மளாதான் இலக்காரமா போச்சு அப்படிங்கிறாரு.
ஆ
பஸ் எல்லாம் அண்ணா வண்டினாவே பயப்படுவாங்களாம், அண்ணா வண்டி அப்படின்னு பக்கத்துலயே வரமாட்டாங்களாம்.
ஆ ஆ
அது போலீஸ் ஆகட்டும், அந்த எங்க போனாலும் ஆர்டி ஆகட்டும், யாராகட்டும்.
ஆ.
நம்ம
நீ சொன்ன ஹோட்டல் இந்த ஹோட்டல் தானே பெரிய ஹோட்டல்.
முன்னாடி போனாங்க உஸ்மானாபாத்னு ஒரு ஊர் ஒன்று வருங்க. அது வந்து புதுசாக தாராசிவன்னு பேர் மாற்றிருக்காங்களாட்டிருக்கு. எங்கே பார்த்தாலும் தாராசிவன் தான் போட்டிருக்கு. அடுத்ததுங்க அந்த ஊரில் வந்துட்டு குலோப் ஜாம் இருக்குல்லங்க, அது வந்து ரொம்ப ஃபேமஸுங்க அந்த ஊரில். நம்ம வந்துட்டு அங்கே ஊரில் போக மாட்டாங்க, அவுட்டர்லேயே போயிடுவோம். இருந்தால் முடிஞ்சால் வாங்கலாம்.
கணக்குக்குங்க நம்ம திங்கக்கிழமை ஊரில் லோடு ஏற்றணும் புதுக்கோட்டையில். செவ்வாய்க்கிழமை பற்றால முடிச்சுட்டுங்க. புதன்கிழமை வந்து எலெக்ஷன்னால இறக்கிருக்க மாட்டாங்க. வியாழக்கிழமை வந்துட்டுங்க ஆக்சுவலாக அன்லோடு பண்ணியிருக்கணும். இந்த திருட்டு பயத்துக்கு பயந்து நிறுத்தியாச்சு. வெள்ளிக்கிழமை அன்லோடு பண்ணிட்டுங்க. நல்ல வேளை சனிக்கிழமை வந்துட்டு எலெக்ஷனுங்க ஓட்டுன்றதுனால லோடு எங்கேயுமே ஆகலைங்க பேலு. சரின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டீல் லோடு தான் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு வந்தாச்சுங்க கம்முன்னு. இதுலேயே ரெண்டு நாள் நமக்கு லேட்டாகி போச்சுங்க. கர்நாடகா வந்தாச்சுங்க. இப்போ ஜல்கிட்டு இருக்கோம். குளிச்சுட்டு போயிடலாங்க இந்த ஹோட்டலில்.
வாங்க இது கொடுத்தாங்க.
ஆ ஒரு ஒருத்தர் போகலாமா இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒருத்தர்?
நீ போதாங்க, நான் கண்ணாடி கழுவி விட்டு தண்ணி இருக்குது இல்லை?
தண்ணி ஐஸ் மாதிரி இருக்குமே குளிக்கிறதுக்கு தான்.
எதுக்கு அது ஐஸ் மாதிரி இருந்தாலும் ஒரு குளிச்சுக்கலாம். என்ன பண்ணுறது பண்ணுறதுங்க. தண்ணி இருக்குது இல்லை கண்ணாடி கழுவுறதுக்கு?
இருக்குது இருக்குதுங்க.
அது கொடுத்தாங்க. கண்ணாடி ஒன்று கழுவிட்டு வந்து நீ போய் இறங்கி போ. இந்தா, எல்லாம் உள்ள வச்சுட்டு இந்த சாவியை வேறு மாதிரி கொடுத்துட்டு போ.
சரி நான் போட்டாங்கப்பா.
போதாங்க நீ.
வாங்க டீசல் அடிச்சுட்டு போயிடலாம். டீசல் அடிக்கும் போதுங்க உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும். அதுக்கான அது என்ன அந்த ஐடியா ஓகேவா என்னங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் வந்து இப்போ ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிராஸ் பண்ணிட்டோம்லங்க. இதில் வந்துட்டு எனக்கு நீங்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க. அந்த நம்ம யூடியூப் சரி, இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும். உங்களுக்கு இதில் நான் வந்துட்டு ஏதாவது ஒரு கைமாறு அந்த மாதிரி செய்யலாம்னு இருக்குங்க. அது எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸை வந்து என் கூட ட்ரிப்பு கூப்பிட்டு போகலான்ட்டு இருக்காங்க. அதாவது நான் நார்த் எங்கெங்கே போகிறேனோ, அதாவது இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்துட்டுங்க லக்னோன்னா டெல்லி இது போகலான்னு ஐடியா பண்ணியிருக்குங்க. அந்த மாதிரி என் கூட வந்து உங்களை கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஓகே ஆகும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் அதை யோசிச்சு அதை பற்றி நான் என்னென்னு பிளான் பண்ணி இந்த அதாவது இந்த பிளானை வந்து நான் இது பண்ண முடியும், இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுங்க. அதனால் சொல்லுங்கள். சரி ஓகே இந்த மாதிரி கூப்பிட்டு போகலாம், அது ஒரு நல்ல ஐடியா, ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா நல்லா ஊர் சுற்றி பார்த்துக்கலாம், அந்த மாதிரி இது ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். அமௌண்ட்டெல்லாம் ஒரு ரூபா கூட எனக்கு நான் கேட்க மாட்டேங்க. ஒரு ஃப்ரெண்டு கூட சொல்லியிருந்தாரு, ப்ரோ உங்களுக்கு நான் ஒரு ஐயாயிரம் காசு தரேன், நீங்கள் ஒரு ட்ரிப்பு கூப்பிட்டு போகணும். காசெல்லாம் ஒரு ரூபா கூட நான் யார்ட்டையும் வாங்க மாட்டேங்க. உங்களே செலவு பண்ண விட மாட்டேன். சாப்பாட்டுலேருந்து டீ எது சாப்பிட்டாலுமே எல்லாமே என் செலவு தாங்க. வந்தீங்கன்னா ஜாலியாக ஊர் சுற்றி பார்த்துட்டு ஒரு ட்ரிப்புங்க. நான் எங்கே போனாலும் சரி, அது குஜராத்தாக இருந்தாலும் சரி, மகாராஷ்டிரா இருந்தாலும் சரிங்க, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் எங்கே போனாலும் சரிங்க. என் கூட வந்துட்டு மறுபடியும் ஊரில் கொண்டு போய் விட்டுருவேன். இதுதான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேங்க. சரி இது ஓகே ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் எனக்கு இந்த வீடியோவில் இதை நீங்கள் கமெண்ட் பண்ணியே ஆகணும். இந்த ப்ராசஸ் ஓகே. ஏன்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட்டை பொறுத்து தாங்க நான் இதை முடிவு எடுக்க முடியும்.
அதுவும் பார்த்தீங்கன்னாங்க காலேஜ் பச பசங்க வந்து அலோடு இல்லைங்க. ஏன்னா வந்தாங்கன்னா மைண்டு சேஞ்ச் ஆயிருங்க. அதனால கா ஒன் இன்னும் ஒன்று காலேஜ் முடிச்சு வீட்டில் வேறு ஜாப் தேடிட்டு இருக்கேன், ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் வரேன். அப்படி இல்லைன்னா நான் ஒர்க் பார்த்துட்ருக்கேன், இப்போ இந்த ஃப்ரீ டைம் தான் அந்த மாதிரி நான் வரேன் அந்த மாதிரிங்க. அதாவது லாரியில் ஆல்ரெடி நம்ம ஓடி இருக்கோம், சுற்றி பார்த்துருக்கோம் அப்படின்னா வர இஷ்டம் இருந்தாலும் சொல்லுங்கள், அது என்னங்கிறது பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஐடியா ஓகே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அடுத்த வீடியோவில் இதை பற்றி நான் தெளிவாக சொல்லுவாங்க. ஓகே, எப்படி நம்ம ரேண்டமாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறது, எந்த மாதிரி கூப்பிட்டு போகிறது, என்ன ஏதாவது ஒரு கேம் இந்த மாதிரி வைக்கலாமா அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் முடிவு பண்ண முடியும் நீங்கள் இந்த வீடியோவில் சொன்னீங்கன்னா தான். ஏன்னா ஒரு இரு இருபத்தொன்று டு முப்பது என்ன ஏன் சொல்கிறேன்னாங்க, நார்த்து ஃபுல்லாகவே வெயில் அதிகம், மழை அதிகம், பனி அதிகங்க. அது இப்போலாம் பனி பட்டை கிளப்புதுங்க. வந்தால் கொஞ்சம் சர்வே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இந்த ஃபீல்ட்லேயே இருந்தால் தெரிவிக்காதுங்க. புதுசாக தமிழ்நாட்டிலேருந்து நார்த் வந்தோம்னாவே கொஞ்சம் சர்வே பண்ண முடியாதுங்க அந்த குளிருக்கு. அதனால நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறதா இருக்குங்க. நான் இந்த அடுத்த வீடியோவில் என்னென்னு சொல்லிடுவேன். இந்த இந்த ஐடியா ஓகேவா இல்லையாங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்லிடுவேன். அப்படி உங்களுக்கு ஓகே ஆச்சுனாங்க இந்த ட்ரிப்பை நம்ம லக்னோவில் டெல்லி போவோம். அதில் எந்த ஃப்ரெண்டை கூப்பிட்டு போக போகிறோங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஏன்னா நானும் இந்த ஃபீல்டில் எத்தனை நாள் இருக்க போகிறேன்னு எனக்கு தெரிலங்க. இருக்க வரைக்கும் இனி கொஞ்சம் நானும் அப்பாவும் போயிட்டுருக்கேம்மா. எங்கள் கூட நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து கொஞ்சம் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் ஒரு ஐடியா பண்ணுங்க. வந்தீங்கன்னா என் கூட பிறந்த அண்ணா தம்பி எப்படி நான் பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்குவேன். அப்பாவும் வந்து உங்களை தன்னோட பையனை பார்த்துக்கிற மாதிரி தான் பார்த்துக்குவாரு. சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரு குறை இருக்காதுங்க. நல்லா நீட்டாக என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க, அதுதான் நம்ம பழக்கம். அதனால நீங்கள் சொல்லுங்கள் மறக்காமல் என்னங்கிறது நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அதை பற்றி தெளிவாக பிளான் பண்ணிடலாங்க. சரி, மறுபடியும் பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில்.